துளாராசியை எடுத்துக்கொள்வோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் இப்பொழுது இந்த மாத கடைசி முதல் மீன ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்ன் என்கிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மேலும் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு இவர் செல்வதற்கு ஜூன் மாதம் 2027வது வருடம்தான் அடுத்த சனி பெயர்ச்சி என்பது நடக்கப் போகிறது. இப்போ இந்த சாட்டர்ன் என்கிற கிரகத்தை சிம்பல் ஆஃப் ஹியூமன் ஜஸ்டிஸ், அதாவது பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியாக, பிராப்த கர்மத்துக்கு அதிபதியாக, கர்மம் அப்படின்னா செயல், அந்த செயல் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம், அதாவது அது ஒரு நல்ல பரிசா இல்லை தண்டனையா அப்படிங்கிறத அந்த செயல்தான் நிர்ணயம் செய்யும். அப்போ நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயல்களாக இருந்தால் அதற்குண்டான பரிசுகளையும், நாம் செய்யக்கூடிய அந்த கர்மா தீய கர்மாவாக இருந்தால் அதற்குடைய தண்டனையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். இதனால்தான் இந்த சனி குறிக்கக்கூடிய நீதி தேவதைக்கு ஒரு வஸ்திரம், அதாவது ஒரு கருப்பு கலர்ல ஒரு துணி கண்களில் கட்டப்பட்டிருக்கும். அதாவது எதிரே நிற்கக்கூடிய நபர் ஒரு பெரிய விஐபியா அல்ல ஒரு சாதாரண மனிதரா அப்படிங்கிற ஒரு பாரபட்சம் இல்லாமல் தண்டனையையோ அல்லது பரிசையோ அவரவர் செயல்களை பொறுத்து கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். மேக்கர்ஸ் ஆஃப் டெஸ்டினி, அதாவது ஒரு தனிநபரின் விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்களில் முதலாவதாக வரக்கூடியது இந்த சனி பகவான் தான். அதனால தான் கோச்சாரத்தில் ஜென்ம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்று ஒவ்வொருவரும் தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இதே சனி பகவான் கோச்சாரத்தில் கடகராசியையோ சிம்ம ராசியையோ கன்னி ராசியையோ விருச்சிக ராசியையோ மகர ராசியையோ கும்ப ராசியையோ எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தார் அப்படிங்கிறது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நான் சொன்ன ராசிகளில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் விதவிதமாக பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. இந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரை இப்போ இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ரிட்டர்னில் போய்கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்பொழுது நேர்கதியில் தனது பயணத்தை தொடங்கிவிட்டார். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். துலாம் துன்பம், துலாம் துக்கம் இப்படின்னெல்லாம் யாரெல்லாம் இது நாள் வரை சொல்லி கொண்டிருந்தார்களோ அதை ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, அவ்வளவு துக்கத்தையும் அவ்வளவு தோல்விகளையும் அவ்வளவு துன்பங்களையும் அவர்கள் உண்மையாகவே அனுபவித்தார்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அஷ்டம குரு. ஸோ அந்த லாக்கிலிருந்து அந்த முடக்கத்திலிருந்து இன்னும் அவர்கள் வெளியே வரவில்லை அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இது காலகட்டங்களில் இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் அசுப கிரகங்கள் அமர்வது பொதுவாகவே நன்மையை செய்துதான் ஆக வேண்டும். அதில் துளாராசிக்கு ராசிக்கு நட்பு கிரகம் ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய சாட்டன் வந்து அமர்வது அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா, சனி பகவான் சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் பயணம், பிறகு புதன் நட்சத்திரமான ரேவதியில் பயணம். இப்போ புதன் இவர்களுக்கு பாக்யாதிபதியாகவும் சனி பகவான் இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதியாகவும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதியாக வருகிறார். இப்போ இதனால இதோட இம்பேக்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு போட்டித் தேர்வுகளில் வெற்றி, வம்பு வழக்கு நோய் இதெல்லாத்திலிருந்தும் ஒரு தீர்வு, ஒரு வைத்தியத்தை மாற்றுவதன் மூலமாகவோ இல்லை ஒரு வைத்தியரையே மாற்றுவதன் மூலமாகவோ ஒரு வெற்றி இது இவர்களுக்கு கிடைக்கும். எங்கெல்லாம் கோர்ட்டு கேஸுன்னு இவர்கள் இது நாள் வரை அலைந்து கொண்டிருந்தார்களோ அங்கெல்லாம் இவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு அட்வொகேட்டை மாற்றுறதன் மூலமாக ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு மியூச்சுவல் கன்சர்னில் கூட இவர்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் கிடைக்கும். மெயினாக இடம், வீடு இதிலெல்லாம் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், எங்கெல்லாம் கட்டின வீடு பாதியில் நிற்கிதோ அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகும். அதுக்கு ஒரு டீசெண்டான லோன் கிடைக்கும். வீடு கட்டி முடிச்சிட்டோம், டெனண்ட் வரலை இப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு வாடகைக்கு ஆட்கள் வருவார்கள். இதெல்லாம் இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். அப்ரூவல் கிடைக்கல, document problem, legal illegal problem, ஒர்க்குக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கவில்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஸ்கில்டு லேபர்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் இல்லை வெளிநாட்டு தொடர்பு வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் அதற்கேற்றாற் போல் இவர்களுக்கு ஒரு அனுகூலமான பலன். இது எல்லாமே இவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வாய்ப்பை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆறாம் இடத்து சனியை குரு பார்த்தாலும் குரு பார்க்கலனாலும் எந்த விதத்தில் இருந்தாலும் இது காலகட்டங்களில் நீங்கள் சிக்ஸ் அடிக்கக்கூடிய அமைப்பு, 1-2 வைடு நோ பால் வாங்கி அதுலேயும் நீங்கள் சிக்ஸ் அடிக்கக்கூடிய அமைப்பாக எடுத்துக்கொள்ளலாம். பூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.